விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் ஆரம்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் ராக்கெட் தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து சில நிமிட இடைவேளைக்கு பிறகு இஸ்ரேல் தன்னுடைய விமானப்படை மூலம் பதில் தாக்குதலை தேர்வு செய்யப்பட்ட லெபனானினுடைய இலக்குகள் மீது தாக்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இதேவேளை ஹிஸ்புல்லாவினதும் இஸ்ரேலினதும் இந்த யுத்த நிறுத்தம் மீறும் செயல்பாட்டை தாம் உன்னிப்பாக அவதானித்து வருவதாக அமெரிக்காவினுடைய பென்டகன் அறிவித்திருக்கிறது. அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் ஆகியவற்றினுடைய நுணுக்கமான கண்காணிப்பு இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையிலே இந்த தாக்குதல்களுக்கு மத்தியில் கிழக்கு பகுதியிலிருந்து வந்த ஆளில்லா விமான தாக்குதல் ஒன்றையும் தாங்கள் இடைநிறுத்தியிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் எக்ஸ் தள பதிவேற்றத்தில் தெரிவித்திருக்கிறது. ஹிஸ்புல்லா அமைப்பு இன்று அதிகாலை இலங்கை இந்திய நேரப்படி நடாத்திய ராக்கெட் தாக்குதல்கள் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. என்ற போதிலும் தாங்கள் இந்த தாக்குதலை பதில் தாக்குதலாகவே நடாத்தி இருப்பதாக ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கிறது. அதாவது யுத்த நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்தானதன் பிறகு 27ஆம் திகதிக்கு பிறகான அத்தனை நாட்களிலும் 200க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை இஸ்ரேல் நடாத்தி இருக்கிறது. இதன் மூலம் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள். இது யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற செயற்பாடு. அதில் பல ரோந்து நடவடிக்கைகளும் உள்ளடங்கும். எனவே இதற்கு பதிலடி மற்றும் எச்சரிக்கை தாக்குதலாகவே தாங்கள் இந்த தாக்குதலை நடாத்தி இருப்பதாக, இஸ்ரேலுக்கு இந்த இராணுவ முகாம் ஒன்றை இலக்கு வைத்து தாங்கள் தாக்குதல் நடாத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கிறது. இதனை தொடர்ந்து இந்த தாக்குதலிலே கண்டித்திருக்கக்கூடிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் மற்றும் இஸ்ரேலினுடைய வலதுசாரி வெளியுறவுத்துறை மற்றும் நிதி அமைச்சர்கள் அறிக்கைகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், இதற்கு மிகப்பெரிய பதில் தாக்குதல் நடாத்தப்படும் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அவ்வாறு தெரிவித்து சில நிமிட இடைவேளைகளில் மீண்டும் இஸ்ரேல் விமானப்படையினர் தங்களுடைய தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள் லெபனானினுடைய தேர்வு செய்யப்பட்ட இலக்குகள் மீது. குறிப்பாக லெபனானினுடைய ஹவுஷ் அல் சயீத் அலி மற்றும் வதீத் அல் ஜெயின் போன்ற பகுதிகள், அதாவது பெக்கா வலி பகுதியில் இருக்கக்கூடிய கிழக்கு லெபனானினுடைய பகுதிகள் மீது இவ்வாறு தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல இஸ்ரேல் இராணுவம் இது தொடர்பில் இதுவரை விரிவான தகவல்களை வெளியிடவில்லை என்றாலும் கூட சர்வதேச செய்திகளின் பிரகாரம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமாக ஹிஸ்புல்லா அமைப்பு இந்த எச்சரிக்கை தாக்குதலை நடாத்தியதை தொடர்ந்து, ஹிஸ்புல்லா அமைப்பின் எச்சரிக்கை தாக்குதல் நடாய் பெற்றதை தொடர்ந்து அல் ரைஹான் பகுதி மற்றும் சில நகரங்களான ஜபா மற்றும் ஹவுமின் அல் ஃபவுகா, அதாவது தென் லெபனானினுடைய பகுதிகளை நோக்கியும் இஸ்ரேல் தாக்குதல்களை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஹிஸ்புல்லா அமைப்பு நடாத்திய மிசைல், அதாவது ஏவுகணை தாக்குதலின் போது கூட ஒரு இராணுவ இலக்கு அங்கே நிர்ணயிக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் தங்களினுடைய இந்த தாக்குதல் விவகாரம் தொடர்பிலே இஸ்ரேல் இப்போது பதில் தாக்குதலை இப்போது மீண்டும் அவர்கள் ஆரம்பித்திருப்பமை காரணமாக இது சர்வதேச ரீதியில் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தை மீறுகின்ற செயற்பாடு என்று பலரும் இப்போது வர்ணித்திருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவினுடைய பென்டகன் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், இப்போதும் போர் நிறுத்தம் அமுலில் தான் இருக்கிறது, இந்த தகவல்களை நாங்கள் இப்போது சரிபார்த்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் சில விடயங்களை நாங்கள் மேலோட்டமாக பார்க்கின்ற போது இஸ்ரேலினுடைய இராணுவம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அவர்களுடைய எக்ஸ்தல பதிவேற்றத்தில், குறிப்பாக தென் லெபனானினுடைய புர்காஸ் பகுதி மற்றும் யரோன் போன்ற நகரங்களும் இலக்கு வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது இஸ்ரேலினுடைய வான்படை தாக்குதலிலே. அதே போல லெபனானினுடைய அரச ஊடகம் தெரிவித்திருக்கிறது யாரோன் பகுதி ஏற்கனவே இலக்கு தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டு விட்டது என்று. அதே போல ஷெபா, பைத் லிஃப் மற்றும் தலூசா போன்ற நகரங்களும் தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தலூசாவிலே பல காயங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் தான் ஹிஸ்புல்லாவினுடைய, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இஸ்ரேல் காட்ஸ் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் நிதியமைச்சர் பெசலால் ஸ்மோட்ரிச் ஆகியோரும் தங்களுடைய எக்ஸ்தல பதிவேற்றங்களை செய்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே கிழக்கு பகுதியிலிருந்து வருகை தந்த ஒரு ஆளில்லா விமானத்தை தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக, தங்களுடைய ஏவுகணை படகுகள் மூலமாக இந்த நடவடிக்கையை முன்கொண்டிருப்பதாக இஸ்ரேலினுடைய இராணுவம் அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய எல்லைக்குள் அது வருவதற்கு முன்பே அவற்றை நாங்கள் அழித்து விட்டோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இலங்கை இந்திய நேரப்படி அதிகாலை நேரம், இலங்கை இந்திய நேரப்படி இன்று அதிகாலை 1 மணி அளவில் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றமை சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டு அது அமுலிலே இருக்கக்கூடிய நிலையில் அவற்றினுடைய விதிமீறல்கள் இடம்பெறக்கூடாது என்பதனை கண்காணிக்கின்ற அமைப்புகள் இருக்கும். அவர்களும் இப்போது இந்த நடவடிக்கை காரணமாக இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை முன்கொண்டு செல்வதா அல்லது அதனை மீண்டும் சமரச பேச்சுவார்த்தைகளூடாக ஸ்திரப்படுத்திக் கொள்வதா அல்லது மிகவுமே கஷ்டப்பட்டு அமைத்துக் கொண்ட இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தம் எதற்குமே பலனற்றதாகி விடுமே என்ற விடயத்தில் அவர்கள் கரிசனை செலுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. அதற்கிடையிலே நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தினை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். லெபனானினுடைய இந்த தாக்குதல்கள் இவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தென் காசாவை பொறுத்தளவில் தென் காசாவிலிருந்து ஒரு செய்தி வருகிறது. அவர்களினுடைய இலக்குகள் இஸ்ரேல் விமானப்படையினரால் இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக சில பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று. அதே போல தென் இஸ்ரேலை நோக்கி காசாவிலிருந்து பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பும் பாரிய தாக்குதல்களை, ராக்கெட் ஏவுகணை மற்றும் இது போன்ற தாக்குதல்களை அவர்களும் நடாத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் இப்போதைய நிலையிலே சிரியாவின் ஒரு புறம் அந்த உள்ளக போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பலஸ்தீனம் தொடர்பான விடயத்தை பார்க்கின்ற போது இந்த இப்போதைய இந்த போர் நிறுத்தம் மீறல் என்பது 7 முனை தாக்குதல் என்று ஏற்கனவே இஸ்ரேல் பிரதமர் வர்ணித்திருந்தார். அதில் ஒரு முனையை நாங்கள் இப்போது அமைதியாக்கிவிட்டோம் என்று தெரிவித்திருந்தார். அந்த ஒரு முனையும் மீண்டும் பற்றி கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஏற்கனவே குறிப்பிட்ட பல விடயங்கள் தான் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியமைதான் மீண்டும் பதில் தாக்குதல்களை ஹிஸ்புல்லா அமைப்பு நடாத்துவதற்கு ஏதுவாக அமைந்திருக்கிறது. அந்த ஏதுக்களை செய்தவர்களும் அவர்கள்தான். ஏனென்றால் இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தம் இரண்டு தரப்புக்குமானது என்றாலும் ஹிஸ்புல்லா அமைப்பை மாத்திரம் இலக்கு வைத்துதான் பல்வேறு தடைகளை இஸ்ரேல் இராணுவம் தொடர்ந்து ஏற்படுத்திக் கொண்டிருந்தது. ஏனென்றால் அவர்கள் இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தம் அமுலுக்கு வந்ததன் பிறகும் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம், பல தடவைகளில் பல ரோந்து நடவடிக்கைகளும் அங்கு இடம்பெற்றிருந்தன. ரோந்து நடவடிக்கைகளுக்கு மேலதிகமாக பல்வேறு விமான தாக்குதல்கள் மற்றும் சோதனை நடவடிக்கைகளில் கைது செய்யப்படுபவர்கள், இப்படி பல உயிரிழப்பு சம்பவங்களும் அங்கே பதிவாகியிருந்தன. எனவே இவைகள் யுத்த நிறுத்தத்தை மீறுகின்றன என்பதனை காண்பிப்பதற்கும் யுத்த நிறுத்தத்தை மீறுகின்ற போது நாங்களும் தாக்குவோம் என்ற ஒரு விடயத்தை சொல்வதற்காகவும் தான் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இந்த தாக்குதலை நடாத்தி இருக்கிறார்கள். அவர்களே இதனை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய சமூக வலைதளங்கள் அதனை குறிப்பிடுகின்றன. குறிப்பாக லெபனானினுடைய நிர்வாக அலகுக்குள் இவ்வாறான செயற்பாடுகள், குறிப்பாக பெய்ரூட் போன்ற பகுதிகளை, அதே போல இன்னும் சில பகுதிகள் இஸ்ரேலினுடைய தீவிர கண்காணிப்பில் இருந்து வரக்கூடிய நிலையில் இஸ்ரேல் இராணுவம் செய்கின்ற அடாவடித்தனங்கள், யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுகின்ற செயற்பாடுகளை சர்வதேசம் கண்டுகொள்ளாதது ஏன்? நாங்கள் பதில் தாக்குதலை நடாத்தியேனும் அதனை காண்பிப்போம் என்ற ஒரு விடயத்தை பறைசாற்றுவதற்காகத்தான் அவர்கள் இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் சர்வதேச செய்திகளிலிருந்து எங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எதேவாறாக இருந்தாலும் இப்போது போர் நிறுத்த விதிமுறைகள் மீறப்பட்டு விட்டன இரண்டு தரப்பாலும். ஆகவே தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகின்றன என்பதனை பொறுத்து இதனுடைய நீடிப்பு என்பது தங்கி இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.